அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. தேயிலை இலைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஒரு பிரபல பானம் தேநீர். தேநீர். 2. மேலிருந்து கீழ். மனதில் பதிந்துவிட்ட நினைவுகளை டேஸ் நினைவுகள் எனலாம். நீங்காத நினைவுகள். நீங்காத. 7. இடமிருந்து வலம். உணவு. உணவுனா ஆகாரம். ஆகாரையும் ஆகாரம். 6. மேலிருந்து கீழ். குழந்தைகளின் விளையாட்டுப் பொருள். குழந்தைகளின் விளையாட்டுப் பொருள் பொம்மை. பொ எம் மை பொம்மை. 6. இடமிருந்து வலம். என் டேஸ் குட்டி அம்மாவுக்கு என்ற பெயரில் ஒரு திரைப்படம் வெளியானது. என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு. பொம்மு போ இம் முயிக் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு. 3. மேலிருந்து கீழ். டேஸ் போன பட்டாசுகள் வெடிப்பதில்லை. நமத்து போன. ந நமு இத்து இப் நமத்து போன. 11. இடமிருந்து வலம். டேஸ் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. குப்புற விழுந்தாலும். குப்புற குப்புற விழுந்தாலும் மீசையில் ஒட்டவில்லை. 8. மேலிருந்து கீழ். சிறகடித்து உயரே செல். பற. பா மட்டும்தான் போடணும், ரா இருக்கு பற. 8. இடமிருந்து வலம். இரு கைகளில் உள்ள விரல்களின் எண்ணிக்கை 10. ப இத்து 10. 6. 5. மேலிருந்து கீழ். அதிகமாகி விட்டது எதிர்ச்சொல். அதிகமாகி விட்டதுக்கு எதிர்ச்சொல் என்னது? குறைந்து விட்டது. கு ரை இந்து விட்டது குறைந்து விட்டது. 4. இடமிருந்து வலம். திருமாலின் ஒரு கரத்தில் சக்கரம், மறு கரத்தில் ஒரு கரத்தில் சங்கு. சங்கு சக்கரம் தான் இருக்கும். சங்கு சங்கு. 17. இடமிருந்து வலம். போதை அளிக்கும். போதை அளிக்குமா? மது. மாதான் போடணும், தூ இருக்கு மது. 17. மேலிருந்து கீழ். ஜல்லிக்கட்டு என்பதை டேஸ் விரட்டு என்றும் கூறுவர். ஜல்லிக்கட்டு என்பதை மஞ்சு விரட்டு. ம இஞ்சு மஞ்சு விரட்டு. 21. இடமிருந்து வலம். காது கேட்கும் கண் பார்க்கும் வாய். காது கேட்குதான் கண்ணு பார்க்குதான் வாய் பேசும். பேசுயும் பேசும். 19. மேலிருந்து கீழ். வேலை. வேலைனா பணி. பணி. அப்போ இங்கே என்ன வருதுன்னு தெரியல. 18. இடமிருந்து வலம். தெளிவற்ற நிலை. தெளிவற்ற நிலை. குழப்பம். கு ழ இப்பயும் குழப்பம். 12. மேலிருந்து கீழ். நூல். நூல்னா புத்தகம். பூ இருக்கு இம் இருக்கு, அப்போ நடுவில் இ த ஹ இம் புத்தகம். 15. இடமிருந்து வலம். மனநிலை சரியில்லாதவனை இப்படி குறிப்பிடுவதுண்டு. பித்தன். மனநிலை சரியில்லாதவனை இப்படி குறிப்பிடுவது பித்தன். அப்போ இங்கே என்ன வருதுன்னு பார்த்துருவோம். 11. மேலிருந்து கீழ். டேஸ் போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. கும்பிட போன தெய்வம் கும்பிட கு இம் பீட இப் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல். அப்போ 15. இடமிருந்து வலம். மனநிலை சரியில்லாதவனை இப்படி குறிப்பிடுவதுண்டு. பித்தன். பி இத்த இன் பித்தன். 18. மேலிருந்து கீழ். கூழானாலும் டேஸ் இத்துக்குடி. டேஸ் இத்துக்குடி குளித்துக்குடி. கு லீ தான் போடணும். குளித்துக்குடி. 20. இடமிருந்து வலம். டேஸ் இறுதி வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களில் ஒரு பகுதியினர் கல்லூரியில் சேர்வர். பள்ளி இறுதி வகுப்பில். பள்ளி ப இல்லி பள்ளி இறுதி வகுப்பில். 9. மேலிருந்து கீழ். கரண்டி. கரண்டி அகப்பை. அ இப்பை அகப்பை. 16. இடமிருந்து வலம். இந்த நகரத்தின் பிரபல கோபுரம் சாய்ந்து காட்சியளிக்கிறது. பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம்னு படிச்சிருக்கோம். பைசா பயிருக்கு சாதான் போடணும். பைசா. 13. இடமிருந்து வலம். மாம்பழம் இனிக்கும் பாகற்காய் கசக்கும். க ச இ கூயும் கசக்கும். 10. மேலிருந்து கீழ். வட மாநிலங்களில் சகோதரிகள் தங்கள் சகோதரன் கையில் கட்டுவது ராக்கி.
ரா இக்கி ராகி. 14. இடமிருந்து வலம். கட்டில் ஆங்கிலத்தில் கட்டில் காட்டு. கா மட்டும்தான் போடணும். இட்டு காட்டு இருக்குது. எல்லாமே எழுதிட்டோமா? செக் பண்ணிடுவோம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இங்கே செக் பண்ணுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.